தானியேல் தீர்க்கதரிசியினுடைய வாழ்க்கையை பாருங்க. தானியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் வாசிங்க.
தானியேலோவென்றால் அந்த பத்திரத்தை கையெழுத்து வைக்கப்பட்டது என்று அறிந்த போதிலும் தன் வீட்டுக்குள்ளே போய் தன் மேல் அறையில் எருசலேமுக்கு நேராக பலகணிகள் திறந்திருக்க அங்கே தான் முன் செய்து வந்தபடியே தினம் 3 வேளையும் தன் தேவனுக்கு முன்பாக முழங்கால் படியிட்டு ஜெபம் பண்ணி ஸ்தோத்திரம் செலுத்தினான்.
முழங்கால நின்னாங்க, ஸ்தோத்திரம். இவருடைய வாழ்க்கை எப்படி இருக்கு? முழங்கால் ஜெபத்துல முழங்கால் நிற்கிறாரு, அதுலேயே தேவனை ஸ்தோத்திரிக்கிறார். அது மட்டும் இல்ல முக்கியம், ஜெபம் பண்றதுனாலேயே தான் உயிருக்கு ஆபத்து, ஸ்தோத்திரிக்கிறதுனாலேயே தான் உயிருக்கு ஆபத்து. சிங்கத்தினுடைய குகைகள்ல தான் என்னைய போடுவாங்கன்னு சொல்லி அவருக்கு தெளிவா தெரியுது. தண்டனை அதுதான், ஜெபம் பண்ணாம இருக்கணும் 30 நாள் சர்வவல்லமுள்ள தேவனை நோக்கி. ஆனா இந்த மனுஷன் என்ன செய்யறாரு? ஸ்தோத்திரம் செலுத்துறதுல நான் தடை பண்ணவே மாட்டேன். நம்ம எப்படி இருக்கோம், அவர் எப்படி இருக்காருன்னு பாருங்க. அவர் நன்மையை பெற்றுக்கொண்டு ஸ்தோத்திரிக்கல, அவரு தேவன் ஸ்தோத்திரத்திற்கு பாத்திரர், நான் அவர் ஸ்தோத்திரம் செலுத்துறதுக்கே எனக்கு தகுதி இல்லைங்கிறதான தாழ்மை உணர்வு அவருக்குள்ள இருந்ததுனால ஒவ்வொரு நாளும் தவறாம 3 வேளை ஸ்தோத்திரம் சொல்லுறார். அந்த ஸ்தோத்திரத்தை சொல்லக்கூடாதுன்னு சொல்லி தடை வருது. அவர் என்ன செய்றாரு? நான் கண்டிப்பா ஸ்தோத்திரம் சொல்லுவேன். நம்ம என்ன சொல்லுவோம்? இப்படி ஒரு தடை தந்த தேவனுக்கு ஸ்தோத்திரம் சொல்லிடுவோம். ஆனா இங்க பாருங்க, ஸ்தோத்திரம் செலுத்துறதுல என்ன தடை வந்தாலும், அது என் உயிரே போனாலும் நான் என்ன செய்வேன்? சொல்ல உயிர் இருக்கிற வரைக்கும். அப்ப நம்ம எவ்வளோ வித்தியாசமா இருக்கிறோம். எத்தனையோ நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்த தேவ மனுஷர்கள், தேவ ஆவிய உடையவர்கள், பரிசுத்தவான்கள் எப்படி இருக்காங்கன்னு பாருங்க. நம்மளும் அவங்களும் ஏணி வச்சு பார்த்தாலும் எட்ட முடியாது, அவ்வளவு தூரத்தில் இருக்கும். நமக்கு ஸ்தோத்திரம் சொல்லும்போது கஷ்டமா இருக்கு. அவங்க என்ன, நான் ஸ்தோத்திரம் தான் சொல்லுவேன், அதுக்கு தடையா இருக்குது சிங்கமா குகையா இருந்துட்டு போட்டு என் உயிர் இருக்கிற வரைக்கும். ஏன்னா தெளிவா சொல்லுது, 3 வேளையும் முழங்கால நின்று தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி ஸ்தோத்திரம் சொன்னார் என்று. அடுத்து அவருடைய வாழ்க்கை இனி ஒரு சுவாரஸ்யமான காரியம். தானியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 2வது அதிகாரம் 1-5 வசனங்களை வாசிங்க
நேபுகாத்நேச்சார் ராஜ்யபாரம் பண்ணும் 2ஆம் வருஷத்திலே நேபுகாத்நேச்சார் சொப்பனங்களை கண்டான். அதனால் அவனுடைய ஆவி கலங்கி அவனுடைய நித்திரை கலைந்தது. ராஜா கல்தேயருக்கு பிரதியுத்தரமாக, என்னிடத்திலிருந்து பிறக்கிற தீர்மானம் என்னவென்றால், நீங்கள் சொப்பனத்தையும் அதன் அர்த்தத்தையும் எனக்கு அறிவியாமற் போனால் துண்டித்து போடப்படுவீர்கள், உங்கள் வீடுகள் இரு களங்களாக்கப்படும்.
பாருங்கள். இங்க ராஜாவுக்கு ஒரு சொப்பனம் வருது. சொப்பனம் சொன்னா தாறுமாறா இதான் அர்த்தம்னு சொல்லிடுவாங்கன்னு சொல்லிட்டு சொப்பனமும் சொல்லணும் அர்த்தமும் சொல்லணும்னு சொல்லிட்டார்.
இங்க அடுத்தது பாருங்க, அதே அதிகாரம் 19, 20, 23 வசனங்களை வாசிங்க. 19, 20, 23.
பின்பு ராக்காலத்தில் தரிசனத்திலே தானியேலுக்கு மறைபொருள் வெளிப்படுத்தப்பட்டது. அப்பொழுது தானியேல் பரலோகத்தின் தேவனை ஸ்தோத்திரித்தான். பின்பு தானியேல் சொன்னது, தேவனுடைய நாமத்துக்கு என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஞானமும் வல்லமையும் அவருக்கே உரியது. என் பிதாக்களின் தேவனே, நீர் எனக்கு ஞானமும் வல்லமையும் கொடுத்து நாங்கள் உம்மிடத்தில் வேண்டிக் கொண்டதை இப்பொழுது எனக்கு அறிவித்து ராஜாவின் காரியத்தை எங்களுக்கு தெரிவித்தபடியினால் உம்மை துதித்து புகழ்கிறேன் என்றார்.
பாருங்க, ஒரே காரியத்துக்கு 3 முறை ஸ்தோத்திரம் சொன்னார்னு சொல்லி எழுத்துல இருக்கு. அதாவது இதெல்லாம் அந்த காலத்துல இந்த தோல் சுருள்ல எழுதுறதெல்லாம் ரொம்ப கஷ்டம். அப்போ அந்த எழுத்துல எப்படி இருக்கு, ஒரு காரியத்துக்காக ஜெபிக்கிறாரு, சொப்பனமும் கிடைச்சிட்டு அதுக்கு அர்த்தமும் கிடைச்சிட்டு, ஒருக்கா ஸ்தோத்திரம் சொல்லல, 3 தடவை சொன்னாருன்னு சொல்லி எழுத்துல இருக்கு. அப்படியானால் அதிக நிச்சயமாக எத்தனை 3 தடவை சொல்லியிருப்பாருன்னு தெரியவே செய்யாது. அல்லேலூயா ஸ்தோத்திரம், அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம். அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அந்த பரிசுத்தவான்களுடைய இருதயங்களை பாருங்க. ஒரு காரியம் நடக்குது, நம்ம என்ன எப்படி ஸ்தோத்திரம், அங்க அப்படி இல்லை, ஒரே காரியத்துக்கு 3 தடவை ஸ்தோத்திரம் சொன்னார்னு சொல்லி எழுத்துல இருக்கு. அப்படியானால் எத்தனை 3 தடவை அவர் ஆண்டவரை நோக்கி நன்றி நிறைந்த இருதயத்தோடு ஸ்தோத்திரம் சொன்னார்னு தெரியவே செய்யாது.